அதாவது நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தவர் கே பி கே ஜெயக்குமார். இவர் நெல்லை மாவட்டம் உவரியை அடுத்த கரிசத்துப்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர். பாரம்பரிய காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த இவருக்கு ஒரு மனைவி, இரண்டு மகன்கள், ஒரு மகளும் உள்ளனர். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவராக பதவி வகித்து வருகிறார். கே பி கே ஜெயக்குமார் கடந்த முப்பதாம் தேதி நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு புகார் ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் தனது வீட்டை சுற்றி சிலர் நபர்கள் வருவதாகவும், திருடு உள்ளிட்ட சம்பவத்தில் ஈடுபட்ட முயற்சி நடப்பதாகவும், கொலை மிரட்டல் உள்ளிட்ட பிரச்சனைகள் இருப்பதாகவும் பல்வேறு காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகர்களை சுட்டிக்காட்டி நான்கு பக்க புகார் ஒன்றை அனுப்பியிருந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி இரவு முதல் தனது தந்தையை காணவில்லை என நெல்லை மாவட்டம் உவரி காவல் நிலையத்தில் கே பி கே ஜெயக்குமார் மகன் கருத்தையா ஜப்ரின் புகார் ஒன்றை அளித்தார். அதன் அடிப்படையில் நெல்லை மாவட்டம் உவரி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதுடன் மூன்று தனிப்படைகள் அமைத்து தீவிர கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டனர். இந்த சூழ்நிலையில் கரிச்சத்துப்புதூர் பகுதியில் உள்ள ஜெயக்குமார் இல்லத்திற்கு பின்புறம் சுமார் இருநூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தென்னை மற்றும் தேக்கு மரங்கள் அமைந்துள்ள தோப்பு பகுதியில் பணிக்கு சென்ற நபர் எரிந்த நிலையில் உடல் ஒன்று தோட்டத்தில் இருப்பதை பார்த்து இன்று காலை காவல்துறையினர் மற்றும் ஜெயக்குமார் குடும்பத்திற்கு தகவல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து உறவினர்கள் பார்த்தபோது பாதி எரிந்த நிலையில் இருக்கும் உடல் ஜெயக்குமார் என உறுதி செய்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த வள்ளியூர் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் போலீசார் உடலின் கை உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக நெல்லை அரசு கல்லூரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் சம்பவ இடத்தில் தடய தடய அறிவியல் துறை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கும் பணியும் நடைபெற்றது. மேலும் சம்பவத்தை முதலில் பார்த்தவர்கள், அங்கு இருந்தவர்கள் என உறவினர் என பலரிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சூழலில் நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் சம்பவ இடத்திற்கு வருகை உடல் கைப்பற்றப்பட்டத்தில் கைப்பற்றப்பட்ட இடத்தில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் புகார்தாரரான கருத்தையா ஜெப்ரின் மற்றும் ஜெயக்குமார் மனைவி உள்ளிட்டோரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த தகவல் அறிந்த அறிந்ததும் ஊர் மக்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கே பி கே ஜெயக்குமார் ஆதரவாளர்கள் என திரளானோர் ஜெயக்குமார் இல்லத்தில் குவிந்தனர். உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், உடற்கூறு ஆய்வு வாங்க போவதில்லை என உறவினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் நெல்லையிலிருந்து மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டு சம்பவ இடத்தில் மோப்ப நாய் உதவியுடன் ஆய்வு செய்யப்பட்டது. நெல்லை தடயவியல் ஆய்வாளர் ஆனந்தி தலைமையில் அவரது இல்லத்தில் மற்றும் அந்த சம்பவம் நடந்த இடத்தில் வந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி விஜய் பிராங்க்லின்.